கலியுக அவதாரம் ஐயா வைகுண்டரை சரஸ்வதி தேவி தாலாட்டுகிறாள். எப்படி என்றால், பொன்மணி பதியினுள்ளே புனலரி கிருஷ்ணர் பெற்ற தன்மணி பாலன் தன்னை தங்கமாம் தொட்டிலிட்டு மின்மணி கொடி சேர் கன்னி விளங்கிய சோதிமாது கண்மணி வைந்த ராசர் காண தாலாட்டினாளே என்று கூறப்படுகிறது. பொன்மணி பதியினுள்ளே என்றால் புத்தி மண்டலத்தில் விளங்கும் பிரணவத்துக்குள்ளே துவாத சாந்த பெருவழியாகிய தங்கமாம் தொட்டிலிட்டு ஞான சோதியாகிய சரஸ்வதி தேவி வைகுண்டரை தாலாட்டுகிறாள். வைகுண்டர் இந்த உலகத்திற்கு எதற்காக வருகிறார், வந்து என்ன என்ன செய்யவிருக்கிறார் என்பதை தாலாட்டு மூலமாக கூறுகின்றாள். பொதுவாக உலகத்திலே தாய்மார்கள் குழந்தைகளை ஆறாரோ ஆறிவரோ என்றுதான் தாலாட்டினார்கள். ஆனால் இங்கு வைகுண்டரை சரஸ்வதி தேவி எப்படி தாலாட்டுகிறாள்? தார தரதர தாராரு என்று தாலாட்டுகிறாள். தார தரதர என்றால் தாரகத்தை குறிக்கும். தாரகம் என்றால் பிரணவத்தை குறிக்கும். பிரணவ சொரூபமான பரபிரம்மம் தான் வைகுண்டர். அவரை தான் அவதாரம் என்று கூறப்படுகிறது. அவ கூட்டல் தாரம் அவதாரம். அவ என்றால் அறிவு, தாரம் என்றால் பிரணவம். பரபிரம்மம்தான் கருணையின் வெளிப்பாடாக இங்கே வைகுண்டராக வருகிறார். எதற்காக? ஒருமை மனத்துடை உத்தமருக்கு உற்ற பதவிகள் கொடுப்பவரு என்று தாலாட்டுகிறாள். அதாவது மனதை சிதற விடாமல் ஒரு நிலைப்படுத்தி இறைவனை நினைத்து இருப்பவர்களுக்கு மரணமில்லாத பெருவாழ்வு கொடுப்பதற்காக வருகிறார். அவர் எப்படி வருகிறாராம்? மகர சீதையால் வயிற்றிலுற்று வளர்ந்த வைகுண்ட மாமணியோ அகர சிவகோபுரம் அழகுபதி அதிக பதிகொண்டு வந்தவரு என்று தாலாட்டுகிறாள்.
இதன் பொருள் என்னவென்றால், அகரத்தில் மறைந்து கிடப்பது அக்னி. மனம் ஒருநிலைப்பட்டு நிற்கும் சுழுமுனையில் நாராயணர் காட்சியளிப்பார். அகக்கடலில் எழும் சிந்தனை அலைகளில் வசிப்பது மகரம், லட்சுமாதேவி. இந்த அகரம் மகரம் ஒன்றாக கலக்க வைகுண்ட குழந்தை வந்தது. எதற்காகவாம்? உலகம் பதினாலும் ஒரு கொடைக்குள் ஒரு சொல் மொழிக்குள் ஆள வந்தாரோ என்று தாலாட்டுகிறாள். ஒரு சொல் என்பது பிரணவத்தை குறிக்கும். பல சொற்களாக பிரித்து எடுக்க முடியாத மொழி ஓம். இது அழியாதது, எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்தை ஓம் என்னும் பிரணவத்துக்குள் வைத்து ஆள வந்தவர் வைகுண்டர். இனி பம்பு கலியுக குலமறுத்து பயந்த பதியாள வந்தவரோ என்று தாலாட்டுகிறாள். அதாவது இந்த பூமியில் உள்ள கலியாகிய அஞ்ஞானத்தை அழித்து பகுத்தறிவு பூமியாக மாற்ற வந்தவர் வைகுண்டர். கலியை எப்படி அழிக்க வருகிறாராம்? மக்களையெல்லாம் ஒன்று திரட்டி போர்க்களம் அமைத்து ஆயுதங்களால் அழிக்கவா? இல்லை. அம்பு கணை ஒன்றும் இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையும், வாளும் ஆயுதமும் எடுக்காமலே வதைக்க வந்தாரோ கலியுகத்தை என்று தாலாட்டுகிறாள். அதாவது எந்தவித ஆயுதமும் இல்லாமல் அன்பு வழியில் கலியுகத்தை அழிக்க வந்தவர். உலகத்திலே ஆயுத புரட்சியை ஒழித்து அன்பு புரட்சியை, அறிவியல் புரட்சியை மலர செய்வதற்காக வந்தவர்தான் வைகுண்டர். சீமை ஐம்பத்தாறு தேசமெல்லாம் சொல் ஒன்றுக்குள் ஆள வந்தவரோ. அதாவது இந்த உலகம் முழுவதையும் அனைத்து உலகத்தையும் பிரணவ சொல்லுக்குள் வைத்து ஆள வந்தவர் வைகுண்டர். அவருடைய ஆட்சி எப்படி இருக்குமாம்? தர்ம வரம்புகள் தவறாமல் தரணி அரசாளும் வைகுண்டரு. தராசு நிறையிலும் துல்லியமாய் செங்கோல் செலுத்தவே வந்தவரு என்று தாலாட்டுகிறாள். அதாவது தராசு முள்ளாவது எங்கே எடை கூடுமோ அங்கே சாய்ந்து விடும். ஆனால் வைகுண்டருடைய ஆட்சி துல்லியமாய் நீதி தவறாமல் கடமை தவறாமல் அறம் வளரும்படியாக நடுவு நிலை தவறாமல் ஆள வந்தவர் வைகுண்டர். இனி கோளு பேய்களை கிரகங்களை கொல்ல வரம் பெற்ற வைகுண்டரு.
என்று தாலாட்டுகிறாள். அதாவது பழைய உளுத்து போன மூட பழக்க வழக்கங்களையெல்லாம், மூட நம்பிக்கைகளையெல்லாம் அழித்து பகுத்தறிவு உலகமாக மாற்ற வந்தவர் வைகுண்டர். இனி அடுத்து சந்திர சுந்தரம் அப்படின்னா சந்திர ஒளியை போன்ற அழகிய நிறமுடைய வைகுண்டர். அடுத்து தந்திர மந்திர சாமி சீர் பாலகனோ அப்படின்னா வேத மந்திரமாக இருந்து காப்பவனோ, பாலகனோ என்றால் காப்பவனோ என்று பொருள். தாயகம் மாயக நாயகம் ஆகிய தாண்டவ சங்க.